ஆஷாட நவராத்திரியோட இறுதி நாளான வெள்ளிக்கிழமை இன்றைய தினத்துல நம்ம இருக்கோம். ஆஷாட நவராத்திரிக்கு நம்ம SRISHTI OLI சார்பா ரொம்ப அழகா வாராகி தாயாரோட எந்திரமும் திருவுருவமும் கொடுத்திருந்தோம். இதை பார்த்தா உங்களுக்கு கவலையே வேண்டாங்க.
தெரியும்.
இன்னைக்கு 9வது நாள் நான் வந்து இந்த பதிவை பார்க்குறேன், நான் புக் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா தாராளமாக நீங்கள் வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணுங்க. இதுக்கப்புறம் நிறைய புக் பண்ணாதவங்களுக்காகவும் நிறைய எந்திரங்கள் கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு மேலே புக் பண்ணிட்டீங்க. புக் பண்ணாதவங்களுக்கும் நாங்கள் எந்திரங்களும் இந்த அம்பாளினுடைய திருவுருவமும் வரவழைத்து பூஜையில் 9 நாட்களும் வச்சுருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் அந்த யார் கேட்குறாங்களோ அந்த சமயத்தில் சங்கல்பம் செஞ்சு முறைப்படி பூஜை செஞ்சு கொடுக்கலான்னு பண்ணி வாங்கிக்கலாம்.
வச்சிருக்கோம்.
1500 ரூபாய் மதிப்புள்ள முழுக்க முழுக்க காப்பர், இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் காப்பர் விக்கிரகம், காப்பர் எந்திரம், இந்த பேஸும் காப்பர். 4 வேதங்கள், ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் திதியில பூஜை செய்யுங்க.
பஞ்சமி.
நீங்க வாராகிக்கு அபிஷேகம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அழகா இந்த அம்பாளை தனியா எடுத்து ஒரு பித்தளை தட்டில் வச்சு பால், பன்னீர், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் அபிஷேகம் செய்து அழகா தொடை. அற்புதமான இந்த வாராகி தாயார் உங்க இல்லம் தேடி வந்து உங்க பிரச்சனைகளை களைவதற்காகவே இந்த பூஜையில வைக்கப்பட்ட வாராகி தாயார் யாருக்கெல்லாம் வேணுமோ வெள்ளிக்கிழமை நல்ல நாள் இன்னைக்கு. ஸோ இந்த கடைசி நாள், ஆஷாட நவராத்திரியோட கடைசி நாள் மறுபடியும் வருமா? அடுத்த வருஷம்தான் வரும்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஷாட நவராத்திரி. ஆஷாட நவராத்திரியோட இறுதி நாளான வெள்ளிக்கிழமை இன்றைய தினத்துல நம்ம இருக்கோம். ரொம்ப விமர்சையா இந்த 9 நாட்களுமே நம்ம ஆலயத்திலையும் சரி நம்மளுடைய ஷாப்லேயும் சரி அழகா பூஜை முறைகள் ரொம்ப நேர்த்தியா வேத வித்தகர்கள் வந்து மந்திரம் முழங்க அந்த வேத மந்திரத்தை கேட்கும் போதே அவ்வளோ ஒரு சந்தோஷமா அவ்வளோ ஒரு எனர்ஜியா இருந்தது. காலை மாலைன்னு இரு வேளையும் ரொம்ப அழகா பூஜைகள் நடைபெற்றது. இந்த ஆஷாட நவராத்திரிக்கு நம்ம SRISHTI OLI சார்பா ரொம்ப அழகா வாராகி தாயாரோட எந்திரமும் திருவுருவமும் கொடுத்திருந்தோம். இதை பார்த்தா உங்களுக்கு தெரியும், அம்பாளினுடைய திருவுருவம், அம்பாளினுடைய எந்திரம், எந்திர ரூபமா அம்பாளை நீங்க வழிபடலாம். சின்ன சைஸ்ல திருவுருவம் வச்சும் வழிபடலாம். அம்பாளை வழிபடாத மற்ற சமயங்கள்ல அதை மூடுவதற்கான இந்த பிரமிடும் கொடுத்திருந்தோம். இருட்டு அறைக்குள்ள அம்பாளை வைக்கிற மாதிரி அந்த கர்ப்ப கிரகத்திலிருந்து அம்பாள் வந்து நமக்கு அருள் பாலிக்கிற மாதிரியான ஒரு வடிவமைப்பு தான் இது. இது இந்த 9 நாட்களும் பூஜை செய்து, இன்றுதான் 9வது நாள், முறைப்படி 9 நாட்களும் பூஜை செய்து நாளைக்கு உங்க எல்லாருக்கும் புக் பண்ண எல்லாருக்குமே கொரியர் பண்றோம். இப்போ புக் பண்ணாதவங்க பார்த்துட்டு இருக்கவங்க 7வது நாள் நிறைய பேர் புக் பண்ணாங்க. நேத்திக்கு 8வது நாள் நம்மளுடைய ஷார்ட்ஸை பார்த்து நிறைய பேர் புக் பண்ணாங்க.
கவலையே வேண்டாங்க. இன்னைக்கு 9வது நாள் நான் வந்து இந்த பதிவை பார்க்குறேன், நான் புக் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா தாராளமாக நீங்கள் வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணுங்க. இதுக்கப்புறம் நிறைய புக் பண்ணாதவங்களுக்காகவும் நிறைய எந்திரங்கள் கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு மேலே புக் பண்ணிட்டீங்க. புக் பண்ணாதவங்களுக்கும் நாங்கள் எந்திரங்களும் இந்த அம்பாளினுடைய திருவுருவமும் வரவழைத்து பூஜையில் 9 நாட்களும் வச்சுருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் அந்த யார் கேட்குறாங்களோ அந்த சமயத்தில் சங்கல்பம் செஞ்சு முறைப்படி பூஜை செஞ்சு கொடுக்கலான்னு வச்சுருக்கோம். ஸோ 9வது நாள் இன்றைய தினம் புக் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட வாராகி தாயாரினுடைய அற்புதமான இந்த விக்கிரகத்தையும் எந்திரத்தையும் பெறணும் அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் இப்போ கூட ஒன்றும் தவறில்லை, புக் பண்ணி வாங்கிக்கலாம். 1500 ரூபாய் மதிப்புள்ள முழுக்க முழுக்க காப்பர், இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் காப்பர் விக்கிரகம், காப்பர் எந்திரம், இந்த பேஸும் காப்பர். 4 வேதங்கள், ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம், 4 வேதங்களையும் எடுத்துரைக்கும்படி இந்த பேஸ் வந்து அமைச்சிருக்காங்க. அதுக்கு மேல வந்து எந்திரம் வச்சிருக்காங்க. இப்ப வந்து பூஜை போயிட்டு இருக்கு, 9வது நாள் பூஜை போயிட்டு இருக்கு. அதை தான் நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகா வேத வித்தகர்கள் வந்து அருமையா வாராகி தாயார் முன்னிலையில தீபம் ஏற்றி பூக்கள் போட்டு மந்திரங்கள் முழங்க யாரெல்லாம் புக் பண்ணியிருக்கீங்களோ அவங்களுடைய எந்திரங்களை வைத்து புவனேஸ்வரி அம்பாளுக்கும் வாராகி தாயாருக்கும் இங்கே அர்ச்சனைகள் பூஜைகள் ரொம்ப அருமையா போயிட்டு இருக்கு. இதே மாதிரி தான் இந்த 9 நாட்களும் நடைபெற்றது. இன்று வெள்ளிக்கிழமை 9வது நாள் நடைபெறக்கூடிய பூஜைகளை தான் நீங்க பார்த்துட்டு இருந்தீங்க. இதுக்கு முன்னாடி நாங்க போட்ட பதிவுகள்ல டே 1 டே 2ன்னு எல்லா பதிவுகளும் போட்டிருந்தோம். முதல் நாள் பூஜை எப்படி இருக்கு, இரண்டாவது நாள் பூஜை என்ன போயிட்டு இருக்கு, மூன்றாவது நாள்னு போட்டிருந்தோம். இப்போ நம்ம இறுதியா 9வது நாள் பூஜைக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த 9 நாட்களும் நம்மளுடைய ஆலயத்திலும் சரி, சிருஷ்டி ஒளி ஷாப்லையும் சரி, ரொம்ப அழகா கோலாகலமா வாராகிய கொண்டாடும் விதமா அத்தனை பூஜைகளும் இருந்தது. இந்த 9 நாட்களும் நிறைவா நான் இந்த பூஜையில கலந்துக்கிட்டது எனக்கு ரொம்ப மன திருப்தியா இருக்கு. பார்த்த உங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும். நீங்க நேர்ல வரலன்னாலும் இருந்த இடத்துல இருந்தே நீங்க சங்கல்பம் செஞ்சுக்கோங்க. எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் விலகணும், தடைகள் எல்லாம் விலகணும், எதிரிகள் தொல்லை இருக்கக்கூடாது. அஸ்வரூடா வாராகியை நீங்க வேண்டினீங்கன்னா உங்க பிஸ்னஸ் சக்சஸ் ஆகும். ஸோ அஸ்வரூடா வாராகியை நினைச்சு நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எதிரிகள் தொல்லை பிஸ்னஸ்ல நீங்கணும்னு சொல்லி நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இப்படி எல்லா விதமான பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அம்பாள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம வாராகி தாயார் தான். வாராகி தாயாரினுடைய திருவுருவ விக்கிரகம் 9 நாட்கள்ல வைத்து பூஜை செய்யப்பட்ட இந்த விக்கிரகமும் எந்திரமும் அதே மாதிரி இந்த பிரமீடு, இது அழகா நீங்க வந்து வீட்டில் பூஜை செய்யும் பொழுது மாலை பொழுதுல தான் செய்யணும்.
நைட்டு 8 மணிக்கு மேலே தான் பூஜை செய்யணும். பஞ்சமி திதியில பூஜை செய்யுங்க. நீங்க வாராகிக்கு அபிஷேகம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அழகா இந்த அம்பாளை தனியா எடுத்து ஒரு பித்தளை தட்டில் வச்சு பால், பன்னீர், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் அபிஷேகம் செய்து அழகா துடைத்து மஞ்சள் குங்குமம் வைத்து அதுக்கப்புறம் அதே மாதிரி இந்த எந்திரத்துக்கும் அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அப்புறம் வாராகி தாயாரை வைத்து நீங்க அழகா இப்படி மூடி வச்சிடலாம். அம்பாளுக்கு வந்து நெய்வேத்தியமா என்ன வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா கிழங்கு வகைகள், சக்கரவள்ளி கிழங்கு அந்த மாதிரியான கிழங்கு வகைகளை வைத்து ஒரு ஸ்வீட் சேர்த்து வெல்லம் போட்டு ஸ்வீட் மாதிரி பண்ணி நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக அம்பாளுக்கு வந்து வைக்கலாம். ஸோ அற்புதமான இந்த வாராகி தாயார் உங்கள் இல்லம் தேடி வந்து உங்கள் பிரச்சனைகளை களைவதற்காகவே இந்த பூஜையில் வைக்கப்பட்ட வாராகி தாயார் யாருக்கெல்லாம் வேணுமோ வெள்ளிக்கிழமை நல்ல நாள் இன்னைக்கு. ஸோ இந்த கடைசி நாள், ஆஷாட நவராத்திரியோட கடைசி நாள் மறுபடியும் வருமா? அடுத்த வருஷம்தான் வரும். இதே ராசி நட்சத்திரத்தோட வருமா தெரியல. ஸோ இந்த ராசி நட்சத்திரம் கிரக நிலைகள் கூடி இருக்கக்கூடிய இந்த அற்புத வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. நிறைய பூஜை பண்ணி வச்சுருக்கோம், நிறைய பேர் புக் பண்ணியிருக்கீங்க. யாரெல்லாம் புக் பண்ணீங்களோ அவங்க எல்லாருக்கும் 10வது நாள், 11வது நாள், 12வது நாள் ஒரு 3 நாட்களுக்குள்ள நாங்கள் வந்து கொரியர் பண்ணிடுவோம். புக் பண்ணாதவங்க இறுதி நாள் இன்னைக்கு புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான சங்கல்பமும் ஏற்றுக்கொள்ளப்படும். உரு ஏற்றப்பட்ட வாராகி தாயார் உங்க இல்லம் தேடி வருவாங்க. யாருக்கெல்லாம் வேணுமோ வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பூஜையிலையோ அல்லது வேற ஒரு நல்ல பதிவோடையோ உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.